முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தை சேர்ந்த மித்ரன் எனும் சிறுவன் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பதினைந்து கிலோமீட்டர் ஓடியபடி பதினோராயிரத்தி ஐநூத்தி இருபது தடவை சிலமம் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார் கோவை சின்ன வேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டு கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம் அடிமுறை வேல் கம்பு வாழ்வீச்சு வளரி மான் கொம்பு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது மேலும் இங்கு நான்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக தொடர்ந்து நடத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர் இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் பாளையம் பகுதியை சேர்ந்த தமிழ் செல்வன் பிரியா ஆகியோரின் மகன் மித்ரன் ஏழு வயதான சிறுவன் மித்ரன் ஒற்றை சிலம்பத்தை பதினைந்து கிலோமீட்டர் ஓடியபடி ஒரு மணி நேரம் முப்பத்தாறு நிமிடங்களில் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது தடவை தொடர்ந்து சிலமம் சுற்றி உலக சாதனை படைத்துள்ளார் இதற்கான நிகழ்ச்சி குறும்பாளையம் ஆதித்யா குளோபல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது சாதனை நிகழ்வை எஸ் எஸ் குளம் ஊராட்சித் தலைவர் கோமலப்பள்ளி கந்தசாமி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மோகன் இந்தியா யூரோப்பியன் மற்றும் அமெரிக்கா உலக சாதனை புத்தகங்களின் துணைத் தலைவர் வி கிருத்திகா ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் சிறுவன் மித்திரன் செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை அமெரிக்கன் உலக சாதனை யூரோப்பியன் உலக சாதனை என மூன்று உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தது சாதனை மாணவன் மித்ரனுக்கு இந்தியா யூரோப்பியன் அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் கோப்பை பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார் இந்நிகழ்ச்சியில் ஆதித்யா குளோபல் பள்ளியின் முதல்வர் பிரபா லிட்டில் லேம்ப் நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளர் ஷீலா கிட்ஸ் பிளே ஸ்கூல் முதல்வர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டனர் சாதனையாளர் மித்ரனுக்கு இந்தியா யூரோப்பியன் அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவரான சதாம் பாராட்டுகளை தெரிவித்தார் காலை ஆறு மணிக்கு துவங்கிய இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்புகளை துணை பயிற்சியாளர் மாணவர்கள் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மித்திரனை உற்சாகப்படுத்தினர் வணக்கம் புக் ஆஃப் அமெரிக்கன் புக் ஆஃப் புக் ஆஃப் மூன்று மாவட்ட தலைவர் பிரகாஷ் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒன்பது வயது சிறுவன் மித்ரன் கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் ஓடி சிரமம் செஞ்சுட்டு அதுவும் ஒரு கேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்து ஐநூற்றி இருபது முறை சு சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் தீர்ப்பாளராகவும் பார்த்திங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோடைய தலைவர் வந்துட்டு நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துகள் தெரிவித்தார் இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு மூணு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிரமம் கற்று கை வந்து கற்றுகிட்டுருக்காரு அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக் லெவலில் இருந்து இன்டர்நேஷனல் போடி வரைக்குமே பல பதக்கங்கள் வந்துட்டு அந்த அனுபவங்கள் மூலியமாகவும் பிளஸ் அந்த மாணவர் வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் மூணு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லுமே இன்டர்நேஷனல் பண்ணுறது பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே எடுத்து செஞ்சு ஒரு வேலை ட்ரெயின் பண்ணுவார் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாத ஒரு மாத காலமாக வந்து தொடர்ந்து விடாமுயற்சியினால இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் அச்சீவ் பண்ணிக்காங்க அதுக்கு தற்காப்பு கலைக்கலை